நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல ஆரம்ப எழுத்துக்கள்ல பேர் வைத்து மகிழலாம், என்னென்ன நட்சத்திர ராசி என்கிற விவரங்களை பார்க்கலாம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் நம்மளுடைய சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை எட்டு ஐம்பத்தி ஒன்று நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அவதரிச்சு வந்து பிறந்த பெருமாளுடைய நட்சத்திரமாக வருகிறது ரோகிணி நட்சத்திரம். ராசி வந்து மீன ராசி வந்து ரிஷப ராசி. ரோகிணி நட்சத்திரம் ராசி வந்து ரிஷப ராசி. ஆரம்ப எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓ அல்லது ஆங்கிலத்தில் வந்து முதல் எழுத்து ஓ ஜீரோன்ற மாதிரி ஆரம்பிக்கணும். அதில் முடியல அப்படின்னா அடுத்தடுத்த ஆப்ஷன் வா அல்லது வி அல்லது உ. வா அப்படின்னா ஆங்கிலத்தில் ஆரம்பத்தில் விஏ என்று ஆரம்பிக்க வேண்டும். வி அப்படின்னா ஆங்கிலத்தில் விஐ என்று ஆரம்பிக்க வேண்டும். உ அப்படின்னா ஆங்கிலத்தில் வியூ என்று ஆரம்பிக்க வேண்டும். இந்த நான்கு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்துல உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு இன்றைய நாள் பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழலாம். இரவு எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு மேலே மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷப ராசி வந்து அமைகிறது. இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷப ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு அப்ப பேர் வைக்கக்கூடிய ஆரம்ப எழுத்துக்கள் வே அல்லது ஓ அல்லது க அல்லது கி. வே அப்படின்னா ஆங்கிலத்தில் விஇ என்று வர வேண்டும். ஓ அப்படின்னா ஆங்கிலத்தில் விஓ என்று வர வேண்டும். அடுத்து வந்து க அப்படின்னா கேஏ என்று வர வேண்டும். கி அப்படின்னா ஆங்கிலத்தில் கேஐ என்று வர வேண்டும். இந்த மாதிரி நான்கு எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மன மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களுக்கும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.